Welcome to our channel ShamKir miracle makers shopping alaparaigal. Hi friends, நான் தான் உங்கள் கிருத்திகா. என்னோடய பர்த்டே வரப்போதா, அதனால் என் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு ஷாப்பிங் கூப்பிட்டு போனாங்க. எப்பயும் வந்து அண்ணா நகர் தான் கூப்பிட்டு போவாங்க. இந்த தடவை நம்ம பாடியில் இருக்க லெஜண்ட் சரவணா ஸ்டோர் ட்ரை பண்ணலான்னு போனோம். அங்கே போனோமா, பார்த்தோம், என்ட்ரன்ஸை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே செம்மையாக ஹாப்பியாக இருந்துச்சு. பாருங்கள், அங்கே கொரிலா, அது பக்கத்தில் இருக்க அவெஞ்சர்ஸ் செட்டிங்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் மம்மி டேடிக்கு thanks சொல்லிவிட்டு அப்படியே உள்ளே போகலான்னு உள்ளே கிளம்பணுமா. உள்ளே போனோடனே இன்னும் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. அங் அந்த செட்டிங்ஸை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, ஹாப்பியாக இருந்துச்சு. நானும் எங்கள் அக்கா என் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா சரி ட்ரெஸ் எடுக்கலான்னு மேலே போகலான்னு அப்பா மேலே கூப்பிட்டு போனாங்க. மேலே போனோமா, மேலே எப்பவும் போல் எனக்கு வந்து ஆஸ் யூஷுவல் எனக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் பிடிக்காது. அப்புறமா எப்படியும் நிறைய ட்ரெஸ்ஸை ட்ரையல் பார்த்துட்டு ஃபைனலாக ஒரு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து சாக்லேட் செக்ஷன் போகலான்னு சாக்லேட் செக்ஷன் போயிட்டு அங்கே போய் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சாக்லேட் வாங்கிட்டு கீழே வந்துட்டோம். கீழே வந்துட்டு அப்பா அம்மா கூட சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு thanks சொல்லிட்டு வந்துட்டேன்.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.